இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்த பின்னர் மத்திய அரசில் காலியாக உள்ள முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று விருதுநகர் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். விருதுநகர் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்தின் ரோசல்பட்டி ஊராட்சி பகுதியில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியில் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு உள்ளிட்ட அனைத்து பொருட்களின் விலைவாசியும் கடுமையாக உயர்ந்துவிட்டதாக தெரிவித்தார். மோடியின் ஆட்சியில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து விட்டதாகவும் மாணிக்கம் தாகூர் விமர்சனம் செய்தார். தேர்தலில் வெற்றி பெற்று மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்த ஓராண்டிற்குள் மத்திய அரசில் காலியாக உள்ள முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
வேலை வாய்ப்பு இந்தியால வேலை வாய்ப்பே கிடையாது. வேலை வாய்ப்பு இல்லாத இந்தியாவாயிருச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முப்பது லட்சம் பேருக்கு அரசு வேலை வாய்ப்பு காலியா வச்சிருக்காங்க. முப்பது லட்சம் வேலை வாய்ப்பையும் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரா வந்த உடனே உடனடியா ஒரு வருஷத்துல நிரப்பி காட்டுவார். சரியா? முப்பது லட்சம் வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு கொடுக்க போறோம். அதே மாதிரி மூணாவது உரிமை தொகை, பெண்களுடைய உரிமை தொகை. உங்க எல்லாருக்கும் தெரியும், அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனே உங்களுடைய கையில பணம் கொடுத்தாரு.